செய்தியாளர் பாலா இணைப்பில் இருக்கிறார். பாலா, இப்போ இருக்கக்கூடிய சூழல் எப்படி இருக்கிறது? விருந்தினர்கள்லாம் வர துவங்கியாச்சா? தொண்டர்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்களா? எப்படி இருக்கிறது மாநில மாநாடு?
ஆ வணக்கம் கோபால். இந்திய ஜனநாயக கட்சியின் நான்காவது மாநில மாநாடு என்பது கலை நிகழ்ச்சியுடன் சீரும் சிறப்புமாக தொடங்கி இருக்கிறது. இதற்கு தமிழகம் முழுவதும் இருக்கும் ஏராளமான ஐஜேகே தொண்டர்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறார்கள். இங்கே கிட்டத்தட்ட மாநாடு திடல் முழுக்க முழுவதுமே மக்கள் வேலையாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் இங்கிருந்து மாநாடு திடலிலிருந்து இங்கிருந்து பார்த்தால் அங்க அந்த பைபாஸ் ஓரம் இருக்கும் ரோடு வரையிலும் மக்கள் திரண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கான பாதுகாப்பு உறுதி செய்வதற்காகவும் ஏராளமான போலீசார்களும் இங்கே குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக மாநாட்டு திடல் உள்ளேயே நூறுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்களும் பொருத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் பொதுமக்களுக்கான அனைத்து வசதிகளும் இங்கே செய்யப்பட்டிருக்கிறது. நிகழ்ச்சி சிறப்பாக தொடங்கி இருக்கிறது கோபால்.
நிச்சயமா பாலா, இப்போ நீங்கள் குறிப்பிட்டு சொல்லியிருந்தீங்க சிறப்பாக தொடங்கியிருக்கு அப்படின்னு. சிறப்பு விருந்தினர்களுக்கு அழைக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அவங்க எப்போ வருவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். அவர்களுடைய அந்த அதற்கான ஏற்பாடெல்லாம் செய்யப்பட்டிருக்கு இல்லையா? அவர்கள் எப்பொழுது வருவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது?
கண்டிப்பாக கோபால், அதாவது கூட்டணி கட்சியில் இருக்கின்ற அதாவது கூட்டணி கட்சியில் இருக்கின்ற அனைத்து தலைவர்களும் வர இருக்கிறார்கள். ஆனால் இன்னும் ஒரு சற்று நேரத்தில் அவர்கள் எல்லாம் வர இருக்கின்ற சூழல் தான் இங்கே இருக்கிறது. அவர்களுக்காக தனி பாதையும் அமைக்கப்பட்டு அவர்களுக்காக வழிவிடப்பட்டு எல்லாமே அமை சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு ஓரிரு மணி நேரங்களில் அவர்கள் எல்லாம் வர இருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த கூட்டங்கள் இதில் குறிப்பாக பார்க்கப்படும் என்னவென்றால் இங்கிருக்கும் தொண்டர்கள் கட்டுக்கோப்பாகவும் மிகவும் அமைதியான முறையிலும் இங்கே அமர்ந்து அனைத்து நிகழ்ச்சிகளையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது இதனைத் தொடர்ந்து தான் அடுத்தடுத்து தலைவர்களும் கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் வருகை தர இருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் அப்படியே இணைந்து கொள்வார்கள் எனதான் எதிர்பார்க்கப்படுகிறது கோபால்.
இப்போ நீங்கள் உங்ககிட்ட நிறைவாக இப்போ ஒரு கேள்வி என்னென்னா, அந்த கலை நிகழ்ச்சிகள்லாம் இப்போ தொடங்கியிருக்குன்னு பார்த்தோம். கலை நிகழ்ச்சிகளில் என்னெல்லாம் இடம் பெற்றிருக்கிறது? இந்த புலியாட்டம் போன்ற இருக்கிறதெல்லாம் பார்த்தோம், வேற என்ன இடம் பெற்றிருக்கிறது அதில்?
ஆ கண்டிப்பாக நாட்டுப்புற கலை பாடல்கள், அத அது மட்டுமல்லாமல் வேந்தரையா அவர்கள் அவர்கள் எழுதிய டாக்டர் வேந்தரையா அவர்கள் எழுதிய கைப்பட எழுதிய பாடல்களும் இங்கே பாடப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாம கிராமிய கலைகளை உயர்த்தும் விதமாக புலியாட்டம், அது மயிலாட்டம், ஒயிலாட்டம் என்ற பல தமிழக கலாச்சாரங்களை குறி குறிக்கின்ற அனைத்து கலை நிகழ்ச்சிகளும் தொடர்ந்து நடைபெற்று இருக்கிறது. இது முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா தொண்டர்கள் ஏராளமான அதில் கண்டு ரசித்து வருகிறார்கள் கோபால்.
நன்றி நன்றி பாலா முருகன், உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி, அண்மை விவரங்களுக்கு.